ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நாங்கள் போன ஸ்பாட்டில் என்ன நடந்துச்சோ அதான் பார்க்குறோம். என்னென்னு பாருங்கள். நாங்கள் வந்து போர் இறக்கியிருந்தோம். ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ கலங்கலாக தண்ணி வருதுன்னு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அடி போரு. ஆனால் அவங்க சொன்னது அறநூறு அடி போர் போட்டிருக்காங்க. ஐநூறு அடிக்கு போர் இறக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் இருக்கிற மெட்டீரியல் எல்லாமே வாங்கிட்டு ஐநூறு அடிக்கு தேவையானது போய் இறக்கிட்டோம். இறக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோட்ரு பம்ப் வந்து அடியில் லாக் ஆகிக்கிச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து போருக்குள்ளே லாக் ஆகிக்கிச்சு. அது எங்களுக்கு தெரியல. நாங்கள் மோட்ரு ஆன் பண்ணி தண்ணி வரவே இல்லை. மோட்ரு ஆன் பண்ணி ஆன் ஆன் பண்ணி பார்க்குறோம், தண்ணி வரவே இல்லை. மோட்ரு ஃபார்வேர்டு ரிவர்ஸும் மாற்றி மாற்றி போட்டோம், தண்ணி வரவே இல்லை. அதுக்கப்புறம் என்னென்னு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி மோட்ரை திரும்பி தூக்கி அஞ்சு பைப்பு, அதாவது ஐம்பது அடி வெளியே தூக்கி போட்டு திரும்பி ஆன் பண்ணுறோம். ரிவர்ஸில் தண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் கலங்கலாக வருது. திரும்பி ஃபார்வேர்டில் ஆன் பண்ணால் தண்ணி நல்லா ப்ரெஷராக வருது. இதிலிருந்து என்னென்னா, என்ன நீங்கள் எவ்வளோ போர் போட்டிருக்கீங்க, எந்த அளவுக்கு மணல் இருக்குது, எவ்வளோ நம்ம உள்ளே இறக்கணும், எவ்வளோ ஒன்று எவ்வளோ ஆம்ஸ் எடுக்கும், ஃபுல்லாக பார்த்துக்குங்க. பதினஞ்சு ஆம்ஸ் எடுக்குது. லோட்லேயே இரநூறு வோல்டேஜ் வருது. இது பார்த்திங்கன்னா இது மேலே டேங்கில் இருந்து ப்ரெஷராக ஊற்றுறது. ஒரு டேங்க் ஃபுல்லாக இருபது நிமிஷம் ஆகுது. இருபத்தஞ்சி ஸ்டேஜு, ஒன்றரை ஹெச்பி மோட்ரு, ரெண்டு வருஷம் வாரண்டி உள்ளது. ஃபுல்லாக அவங்களுக்கு சர்டிஃபிக்ஸான முறையில் மாட்டி கொடுத்துட்டோம். வீடியோ பார்த்துட்டு ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் அமுத்திருங்க. அப்போ தான் நம்ம வீடியோ வரும். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.